ஓம் சாந்தி. திலாராம் ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் மிக இறுக்கமாக பிடித்து வைத்திருக்கின்றேன். மக்களை, விளைவுகளை, விடயங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திப்பதை எந்தளவுக்கு இறுக பிடித்து வைத்திருக்கிறேனோ அந்தளவுக்கு அது காயப்படுத்துகின்றது. பாபா கூறுகிறார், இனிய குழந்தாய், தந்தை அனைவருக்கும் ஆறுதல் கூறுகின்றார். நம்பிக்கையற்ற ஆத்மாக்களில் நம்பிக்கையை உருவாக்குவதே பாபாவின் சிறப்பியல்பாகும். உங்கள் இதயத்தில் ஏதாவது எல்லைகளின் ஆதிக்கம் இருக்குமாயின் எல்லையற்ற தந்தையால் எல்லைக்குட்பட்ட இதயத்தில் இருக்க முடியாது. பாபா பெரியவர், எனவே உங்களுக்கு ஒரு பெரிய இதயம் தேவை. உங்களுடைய இதயம் அற்ப விடயங்களால் நிறைந்திருக்கிறது. அதனால் உங்களுடைய இதயம் வெறுமையாக இல்லை. உங்களுடைய இதயம் வெறுமையாக இல்லாத போது இதயங்களுக்கு சௌகரியம் அளிப்பவரால் எங்கே அமர முடியும்? பல துண்டுகளாக நொறுங்கி போய்விட்ட இதயத்தை பாபா ஒரு திசையில் ஒன்று சேர்த்தார். அனைத்து குழந்தைகளினதும் இதயங்களுக்கு சௌகரியம் அளிப்பவரான தந்தை உங்கள் இதயங்களின் ஓசைகளுக்கு பதிலளிப்பதற்காக குழந்தைகளாகி உங்கள் மத்தியில் வருகின்றார். இதயபூர்வமாக நேசிக்கும் ஆத்மாக்களை பாபா நேசிக்கின்றார். இதயபூர்வமான அன்பே மேன்மையான பேறுக்கான பிரதான விடயமாகும். இதயங்களுக்கு சௌகரியம் அளிப்பவரான பாபா இதயபூர்வமான அன்பை மாத்திரமே விரும்புகின்றார்.
हरेक बच्चा।
பாபா எவரையும் தனது இதய சிம்மாசனத்திலிருந்து வெளியே அனுப்புவதில்லை. ஆனால் அவர்களாகவே அதிலிருந்து இறங்கி விடுகின்றார்கள். நீங்கள் உங்களுடைய பலவீனங்களை பற்றி பாபாவுக்கு எழுதி அதை பாபாவிடம் கொடுக்கும் போது அவர் அதற்கு பதிலாக உங்களை சக்தி, சந்தோஷம், ஊக்கம், உற்சாகம் என்பவற்றால் நிரப்புகின்றார். ஆத்மா கூறுகின்றார், பாபா, பற்றி கொள்வது இதயத்தை உடைக்கிறது, விட்டு விடுவது அதை விடுவிக்கிறது. எவ்வாறு திறந்த கரங்களோடு அன்பு செலுத்துவதென்று நீங்கள் எனக்கு காண்பிக்கின்றீர்கள்.
ஓம் சாந்தி. திலாராம் அப்பியாசம். சரீரமற்றவராகுங்கள். சரீரத்திலிருந்து விடுபட்ட ஓர் ஒளி புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். இதயத்தை வெறுமையாக்குங்கள். ஒரு வினாடியில் இதயத்தை நிரப்பும் எதையும் விட்டுவிடுங்கள். வரிசைப்படுத்துதல் இல்லை, பெயரிடுதல் இல்லை. வெறுமையாகவும் கிடைக்கக்கூடியதாகவும் ஆகுங்கள். அமர்வதற்கு திலாராமை அழையுங்கள். இப்போது இடம் உள்ளது. இதயங்களுக்கு சௌகரியம் அளிப்பவரான பாபாவை உங்கள் இதய சிம்மாசனத்தில் வந்து அமருமாறு அழையுங்கள். அவர் பிரவேசமாகுவதை உணருங்கள். அவர் கொடுப்பதை பெறுங்கள். பாபா இதயத்தை சக்தி, சந்தோஷம், ஊக்கம், உற்சாகம் என்பவற்றால் நிரப்புகின்றார். சிதறடிக்கப்பட்டது அவருடன் மாத்திரமே இணைக்கப்படுகிறது. ஓம் சாந்தி.